ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு அப்டேட். இன்னைக்கு பட பூஜை ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று தான் நம்மளுடைய வர்ஷினி அவர்கள், அதாவது நீ நான் காதலில் பண்ணாங்க இல்லையா, அவங்க வந்து ஆட்டோ விஜயசாந்தி அப்படின்ட்டு ஜீ தெலுங்கில் பண்ணுறாங்க சுவாமி கூட. அவங்களுடைய புதிய சீரியல் காஞ்சிபுரத்தில் ஷூட்டிங் போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டோட இன்றைக்கி படப்பூஜை இருக்குது. நம்மளுடைய பாக்கியலட்சுமியில் நடித்த ராதிகா இருக்காங்க இல்லையா, ரேஷ்மா, அவங்களும் இந்த சீரியல் இருக்காங்க. சமீபமாக ஜீல நிறையா சீரியல் பண்ணிகிட்ருக்காங்க. ஹோப் இந்த சீரியல் வந்து ஜீல பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக தமிழில் பண்ணுறாங்க, ஓகேவா? ஸோ இந்த இதில் சுவாமி சீரியல் கூட அந்த பக்கம் போயிட்டுருக்கு. நேற்று கூட நம்மளுடைய வர்ஷினி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பேக் டு பேக் ஷூட்டு அப்படின்ட்டு இந்த ஃப்ளைட்டில் பறந்து வர மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இங்கே ஏதோ ப்ராஜெக்ட் ஆட்டிருக்கு அப்படின்னு அப்போவே கெஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா பேக் டு பேக் ஷூட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வராங்களே, அங்கே ஷூட் முடிச்சுட்டு இங்கே வரணும், அப்போ பேக் டு பேக் அப்படிங்கிற அதில் அதை தான் நான் நினச்சிருந்தேன். ஸோ அந்த அப்டேட்டும் அந்த இடத்துல நினைவுபடுத்துகிறேன். ஸோ கண்டிப்பாக அங்கேயும் தெலுங்குலேயும் சீரியல் இருக்குது, நம்ம சுவாமி கூட பண்ணுறாங்க, இங்கேயும் சீரியல் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோடு இருக்குது. கண்டிப்பாக ஒரு பெரிய சக்ஸஸ் அது கிடைக்கணும். அவங்க தமிழில் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். பட் சேனல் வேறையாக இருக்குது. எனிவேஸ், வாழ்த்துக்கள். கண்டிப்பாக ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுக்கணும். அவங்களுக்கும் ஹியூஜ் ஃபேன்ஸ் இருக்காங்க தமிழில். நிறைய ஃபேன் பேஜஸ் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காங்க. அடுத்து ஆலியா மனசாவும் ஜீல ஒரு சீரியல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு சமீபத்திய அப்டேட்டு, அதையும் இந்த இடத்துல நினைவுபடுத்தினேன். சம்மந்தி சம்திங் அது மாதிரி ஒரு சீரியல் போயிட்டுருக்கு. அதில் ஆலியா தான் லீட் ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. இவங்களும் ஜீக்கு போயிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து இப்போ ஜீக்கு போகிறாங்க. ஒரு ஒரு சமயம் ஒவ்வொரு சேனலுக்கு எல்லோரும் போகிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ பெஸ்ட்டாக அவங்க சூஸ் பண்ணியிருப்பாங்க ஒவ்வொருத்தரும். அடுத்து ஸ்டார் டெலி தமிழ், இவங்களை பற்றி சொல்லணும். ஒன் ஆஃப் the ஒரு க்யூட்டஸ்ட்டு ஒரு தம்பி, எனக்கு நிறைய சப்போர்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட பேஜ் வந்து ப்ராப்ளம் ஆயிருக்கு, இப்போ புது பேஜில் இருக்குது. ஸோ இந்த பேஜை ஃபாலோ பண்ணிங்க. நிறையா இப்போ ஆலியா மனசோட அப்டேட்லேருந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து எக்ஸ்க்ளூசிவாக கொடுக்குறாங்க, டிஆர்பி உட்பட. ஸோ அது மாதிரி நிறைய சப்போர்ட்டாக எனக்கும் இருந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பேஜை ஃபாலோ பண்ணி அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? கண்டிப்பாக இந்த மாதிரி பேஜஸ்லாம் சில சமயம் ப்ராப்ளம் ஆகும். பட் விழாமல் மறுபடியும் மறுபடியும் சிலர் எழுந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ஸ்பெஷல். யூடியூப்னா கூட பரவாயில்ல, இன்ஸ்டாகிராம் அப்படிங்கும்போது அதில் பெரிய இது இல்லை, வருமானம் அது மாதிரிலாம் கிடையாது. அவங்க ஒரு பேஷனாக பண்ணுறாங்க. அதெல்லாம் நிச்சயமாக இன்ஸ்டாவில் பண்ணிகிட்ருக்க எல்லா பேஜ் மேலுமே எனக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்குது. எனிவேஸ், புரிதலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். கொஞ்சம் வாய்ஸ் வந்து டல்லாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சு வந்தேன், கொஞ்சம் not well, அதனால் ஒரு 2-3 நாளைக்கு இப்படி தான் இருக்கும், ஓகேவா? புரிதலுக்கு ஸ்டேடியம்.